நெய்ப்பூசம் ஒன்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் என்று மயிலை பதிகத்தில் பாடுகிறார் திருஞான சம்பந்தர். தைப்பூசம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய தினமா போற்றப்படுது. பூச நட்சத்திரங்கிறது நட்சத்திர வரிசையில எட்டாவது நட்சத்திரமாகும். எல்லா மாசத்துலயும் பூச நட்சத்திரம் வந்தாலும் இந்த தை மாசத்துல வர்ற பூச நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. ஏன்னா தை மாசத்துல வர்ற பூச நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி நாளும் கூடி வரும். அதனால இந்த சிறப்பு வாய்ந்த நாளையே நம்ம தைப்பூச திருநாளா நம்ம கொண்டாடுறோம். இந்த திருநாள்ல தான் உலகமே தோன்றியதா ஒரு ஐதீகமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிவபெருமானும் உமாதேவியும் ஆனந்த நடனமாடி உலகுக்கே காட்சி அளித்த நாளாக இந்த தைப்பூசம் நிகழ்கிறது. மேலும் இரண்யவர்மன்கிற மன்னன் சிவதொண்டாற்றி ஈசனோட தரிசனம் பெற்ற நாளாகவும் இந்த நாள் போற்றப்படுது. தேவர்களோட குருவாகிய பிரகஸ்பதியோட நட்சத்திரம் பூசம். அதனால இந்த தைப்பூசத்தன்னைக்கு குரு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்பவே விசேஷமா கருதப்படுது. சந்திரனோட ராசியான கடகத்துல வியாழன் இருப்பது குரு பூஷ்யம், அதாவது வியாழ பூசம்ன்ற சிறப்பு வாய்ந்த நாள். அதனால இந்த நாள்ல தேவர்களும் முனிவர்களும் பூலோகத்துல இருக்கிற புண்ணிய தீர்த்தங்கள்ல தீர்த்தமாடுவதா ஒரு ஐதீகம் இருக்கு. தை நீராடல் சங்ககாலம் தொட்டே இது வந்து பின்பற்றப்படுது. பூசம் புகுந்து பொலிந்து ஆடி அப்படின்ற தேவார பாடலே இதுக்கு நல்ல சான்றாகும். இந்த தைப்பூச நாளை நம்ம ஜோதிடவியலா பார்த்தோம் அப்படின்னா தை மாசங்கிறது மகர மாசம்னு சொல்லுவாங்க. அதாவது சனியோட வீட்டில் சூரியன் இருக்கிற அந்த காலம்தான் தை மாசம். சூரியனோட வடக்கு நோக்கிய பயணத்துல முதல் வீடு தான் மகர வீடு. தை மாசமான மகர வீட்டில் சூரியன் இருக்கிறப்போ அதுக்கு நேர் எதிர் மாதமாகிய கடகத்துல மகர வீட்டுக்குரிய சனியோட பூச நட்சத்திரத்துல சந்திரன் இருக்க பெறும் அரிய நாள் தான் இந்த தைப்பூசம். மார்கழி மாசத்துல செய்ய முடியாத சுபகாரியங்கள் எல்லாத்தையும் இந்த தை மாசத்துல செய்ய தொடங்குவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் இந்த தை மாசத்துல அறுவடை செஞ்ச நெல்லை பூச நட்சத்திர திருநாள் அன்னைக்கு பொங்கல் வச்சு கொண்டாடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. சந்திரன் அப்படின்றது நம்மளோட மனதை ஆள்பவன். அதனால சந்திரனுக்கு மதி அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. நம்மளோட மனசுல வர்ற குழப்பங்களெல்லாம் தீர்க்கிற ஒரு ஒளியாக இந்த பௌர்ணமி நாள் வந்து தைப்பூச திருநாள் அமைஞ்சிருக்குது. மனதை ஒழுங்கு செய்தால் கர்மாவை ஒழுங்கு செய்யலாம் அப்படின்றத எடுத்து காட்டுறது மாதிரி இந்த தை மாத பூச நட்சத்திர திருநாள் வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த நாள்ல செவ்வாய் வந்து உச்சமடைகிறார். செவ்வாய் முருகப்பெருமான குறிக்கும். அதனால நம்ம மனசுல எழுகிற எல்லா சஞ்சலங்களையும் களைந்தெடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியும் வாழ்வில தெளிவும் பெற தைப்பூசத்துல உச்சம் பெறும் முருகனை வணங்கி நம்ம நிவாரணம் பெறலாம்.
நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னன்ற தேடலை நமக்குள்ள விதைக்கிற நாளாக இந்த தைப்பூச திருநாள் இருக்கு. ஏன்னா முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் பழனியில இருக்க அவரது பிறப்பின் நோக்கத்தை அன்னை பார்வதி தேவி எடுத்து கூறி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள் தான் இந்த தைப்பூச திருநாள். தேவர்களுடைய படைத்தளபதியா பொறுப்பேற்று தேவர்களின் இன்னல் தீர்க்க அசுரர்களின் ஆணவத்தை அழிக்க முருகப்பெருமான் ஞானவேல் பெற்ற இத்திருநாள் நெறிமாறும் அசுரர்களை வெல்வதற்கென்றே பிறப்பெடுத்த முருகப்பெருமானின் புகழ்பாட சகல இன்னல்களும் நீங்கி வாழ்வில் வெற்றி பெற வழிவகை செய்யும் நாளாக இந்த தைப்பூசம் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. ஈசனின் நெற்றிக்கண் ஒளிப்பிழம்பாய் தோன்றிய முருகன் தாரகாசுரன் மற்றும் சூரபத்மனையும் அழிக்க தேவர்களின் வேண்டுதலுக்கிணங்க சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர். அசுரன் ஈசனின் சக்தியாலன்றி தனியொருவராலோ அல்லது பலராலோ தேவர்களாலோ அல்லது அசுரர்களாலோ தனக்கு அழிவு நேரக்கூடாதுன்னு வரம் பெற்றிருந்தான். அவ்வாறு இருக்க ஈசனின் நெற்றிக்கண் தீப்பொறி என தோன்றி ஆறு குழந்தைகளாக பிரிந்து பின் ஆதிசக்தி தாயவளால் ஒன்று பெற்று ஆறுமுகனாக நின்ற குமரன் பார்வதி தேவி அருட்கொண்ட பதினோரு சக்திகள் ஒன்றிணைந்த வேல் ஒன்றை அன்னையின் கையிலிருந்து பெற்றமையால் வேலுண்டு வினையில்லை என்ற எண்ணம் ரீங்காரமாய் ஒலிக்க தேவசேனாதிபதியாக உருவெடுத்த தினம் இந்த தைப்பூச தினம் என்று போற்றப்படுகிறது. வேலினுடைய மேற்பகுதி மிக கூர்மையாகவும் இடையில் அகலமாகவும் முடிவில் ஆழமாகவும் இருக்கும். இந்த கூர்மையான பகுதி நமது அறிவானது கூர்மையாக இருத்தல் வேண்டும் என்றதை தெரிவிக்கிறது. அகலமான பகுதி மிகவும் அகன்ற எண்ணம் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறது. ஆழமான பகுதி எதிலும் ஆழ்ந்த எண்ணமும் அறிவும் வேண்டும் என்று தெரிவிக்கிறது. வேல் மனிதனின் மனதில் உள்ள அறியாமை, அகங்காரம், அவா, பொறாமை, வெகுளி, பற்று ஆகிய மாயையிலிருந்து விடுவிக்க அறிவார்ந்த ஆயுதமாய் மாறி தீய எண்ணங்களை அழித்து ஆழ்ந்த சிந்தனையும் அறிவும் தெளிவும் பற்றற்ற அமைதியையும் நிலைநாட்டும் வல்லமையுடையதாகும். எனவே இந்த தைப்பூச திருநாளில் பக்தர்களாகிய நாம முருகப்பெருமானை வழிபட்டு முக்கியமாக வேல் வழிபாடு மேற்கொள்வது நம்ம மனதில் உள்ள குழப்பங்களை நீக்கி தடைகளை தகர்த்து வெற்றி பாதையில் அனைவரையும் இட்டு செல்லும்.